ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலில் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிபி கிட்ட வந்து தமிழ் கழுத்தில் தாலி கட்ட சொல்லவும் சிபி வந்து தமிழ் கழுத்தில் நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறாங்க. இதனால பார்த்தோம்னா ஜானு வந்து ஒரு விபரீதமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்காத சிபி தமிழ் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து அவங்க சம்யுக்தா கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக போகும்போது தமிழ் வந்து தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. நிறுத்தினது மட்டும் இல்லாமல் சம்யுக்தா எந்த அளவுக்கு மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் எடுத்து சொல்லவும் இது கெட்டதுமே சிபி வந்து அவங்க சம்யுக்தா போட்டு அவங்க அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எந்த அளவுக்கு உனக்கு வந்து இது இருந்துச்சுன்னா நீ தமிழ் இந்த மாதிரிக்கு அதாவது தூக்கிட்டு போய் மறைச்சு வச்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் கெட்டதுமே அவங்க வந்து ஜானு வந்து சம்யுக்தா போட்டு அவங்க விரட்டுறாங்க. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே இருக்கக்கூடாது, உன்னை சொல்ல போனாக்கி நான் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்கணும், ஆனால் எப்படியோ நீ இந்த வீட்டில் கொஞ்ச நாள் நீ இருந்திருக்கிற, அந்த இதுக்காக நான் உன்னை இங்கேருந்து விடுறேன், இதுக்கு மேலே நீ இந்த வீட்டு பக்கம் கூட நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சம்யுக்தா எவ்வளோ அழுது எடுத்து நடிக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நீ வந்து என்ன நடித்தாலும் சரிதான், நான் அதை நம்புறதுக்கு நாங்கள் யாரும் தயாராக இல்லை, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் தமிழ் உன் தலையில இந்த மாதிரிக்கு அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, அது பரவாயில்ல ஜானுமா, ஆனா நல்ல வேலையா தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நான் தடுத்து நிறுத்தினேன், இந்த சொத்தெல்லாம் வந்து அபகரிக்கிறதுக்காக தான் இவன் இந்த மாதிரிலாம் நாடகம் போட்டிருக்கா அப்படிங்கவும் இப்படி சொல்ல சொல்ல பார்த்தோம்னா சிபிக்கும் ஜானுவுக்கும் ரொம்பவே வந்து சம்யுக்தா மேல கோவமா வந்துட்டு இருக்குது. அப்போ உடனே சிபி வந்து சொல்றாங்க, உங்ககிட்ட நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்க அண்ணனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு தமிழை போட்டு அடிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிரேம போட்டும் அடிக்கிறாங்க. உடனே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்போ இருந்த இந்த குடும்பத்து மேல எனக்கு ஒரு வெறுப்பு இருக்க தான் செய்யுது, ஆனா இந்த அளவுக்கு ஃப்ராடு தானே பிடிச்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்பவே இல்லை, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அத்தை, இவங்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜான் வந்து சொல்றாங்க, இப்போ ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, அதனாலதான் உன்னை சும்மா விடுறேன், இதுக்கு மேலே நீங்க ஒரு நிமிஷம் கூட என் முகத்துல முழிக்க கூடாது, என் கண் முன்னாடி கூட நிற்க கூடாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லவும் சம்யுக்தாக்கும் வேற வழி தெரியாம ஐயோ கடைசி நேரத்துல வந்து இந்த தமிழ் வந்து இந்த மாதிரிக்கு நம்மளை வந்து மாட்டி விட்டுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே கணேஷ் வந்து இதை நமக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்திக்கிட வேண்டியது அப்படின்னு அமுதா கிட்டே மீனா கிட்டே சொல்லவும் உடனே வந்து இப்போ என்ன பண்றது கத்த அப்படின்னு மீனா வந்து கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மீனா சொல்றாங்க, அத்தை நான் சொல்றது கேளுங்க, இந்த கல்யாணம் நின்று போயிடக்கூடாது, இதனால நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அபசகுணமா இருக்கும், அதனால சிபிக்கும் என் அண்ணன் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே கணேஷ் சொல்றாங்க, ஆமாத்த என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம சொந்தம் வந்து விட்டு போயிடக்கூடாது, என்ன இருந்தாலும் பாருங்க அடுத்த பொண்ணை வந்து நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தனால தானே இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, இதே நம்ம சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த மாதிரிலாம் நடக்குமா என்ன, அதனால நம்ம வந்து சொந்தத்துக்குள்ளேயே நம்ம சம்மந்தம் வச்சுக்கிடலாம், என் பொண்ணு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் ஆரம்பத்துல இருந்து ஆசைப்பட்டேன், அதனால வெண்பாவே வந்து சிபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு நீங்க சம்மதிக்கணும், என்ன வெண்பா பாத்துக்கிட்டு இருக்கிற, நீ போய் மணமடையில போய் உட்கார் அப்படின்னு சொல்லவும் அப்ப வந்து மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே சிபிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ உடனே வந்து ஜானு வந்து தடுக்கிறாங்க, இங்க பாரு தமிழ், நீ போய் மணமடையில போய் உட்கார் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழ் வந்து அப்படியே பதறி போய் பார்க்கும்போது உடனே சிபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க ஜானுமா, எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு சிபி, உனக்கு இப்ப கல்யாணம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கணேசும் மீனா அமுதா இவங்க மூணு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க ஜானுமா, சிபிக்கு இப்போ கல்யாணம் நடந்தாகணும், ஆனா வந்து சிபி வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டட்டும், அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படிங்கவும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, என் அண்ணன் சொ- சொந்தம் வந்து விட்டு போயிடக்கூடாது, அதனால வந்து வெண்பா தான் எனக்கு மருமகளா வரணும், அவ தான் இந்த வீட்டுக்கு ஏத்தவானவ, அதனால வந்து வெண்பா கழுத்துல சிபி தாலி கட்டட்டும், இதுக்கு நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ஜானு வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவுக்கு மேல நீங்க யாருமே ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, தமிழ் என்ன நீ பார்த்துட்டு இருக்கிற, நீ போய் மணமேடையில போய் உட்கார் அப்படின்னு சொல்லவும் தமிழ் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கவும் அப்போ வந்து சிபி சொல்றாங்க, இல்ல ஜானுமா நான் தமிழ் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கவும் உடனே மீனாவும் சொல்றாங்க, அம்மா பாத்தீங்களா சிபிக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து தமிழ் கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்க, அவனுக்கு வந்து வெண்பா மேல தான் அவனுக்கு வந்து பிரியம் அதிகம், என்ன இருந்தாலும் சரிதான் அவனுடைய மாமா பொண்ணாச்சு அப்படிங்கும்போது அம்மா நான் சொல்றதை கேளுமா, எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க வேற இந்த நேரத்துல போட்டு எரிச்சப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் நான் வெண்பா கழுத்துலயும் தாலி கட்டல, நான் தமிழ் கழுத்துல தாலி கட்டல, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சிபி சொல்லவும் உடனே ஜானு பார்த்தோம்னா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எங்க பாரு, இப்ப நீ மட்டும் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தமிழ் கழுத்துல தாலி கட்டலன்னு வச்சுக்கோங்க, இந்த பொருளை வச்சு நான் என் கதையை முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து ஒரு முடிவெடுத்து சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிபியும் தமிழும் ஓடோடி வராங்க. ஜானுமா என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க, இதுல வந்து நீங்க யார் என்ன சொன்னாலும் சரிதான், கேட்கிற மனநிலைமை நான் இல்லை அப்படிங்கவும் அப்ப அம்முவும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப முத்தம்மாவுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே வந்து அம்மு வந்து முத்தம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப முத்தம்மா சொல்றாங்க, இங்க பாரு அம்மு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அதாவது சிபியை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்காக தான் ஜானுமா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, அவங்க அப்படிலாம் வந்து அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க, ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா அவங்க ஒண்ணுக்கு ஆயிரம் தடவை யோசனை பண்ணுவாங்க, அதனால சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றாங்களே தவிர மற்றபடி நீ வந்து பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்காது, நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அம்முவும் சமாதானமாகறாங்க. ஆனாலும் அவங்க கொஞ்சம் பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க சொல்றாங்க, ஜானு இங்க பாரு, உனக்கு ஒன்னு ரெண்டு மூணுன்னு மூணு தடவை நான் எண்ணுவேன், அது கூட நீ மனமடையில போய் நீ உட்காரலன்னா அப்புறமா நான் வந்து என் முடிவை நானே தேடிக்கிடுவேன் அப்படின்னு ஜானு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி வந்து சொல்றாங்க, ஜானு நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது நான் என் முடிவை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்னு ரெண்டுன்னு எண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. என் தமிழ் உனக்கு தான் நான் சொல்றேன் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா சிபி வந்து மூணுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க மனமடைக்கு போறாங்க. அவங்க பின்னாடியே தமிழும் போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா உடனே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க ஐயரே தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு வந்து ஜானு சொல்லவும் உடனே வந்து தாலி எடுத்து சிபி கையில கொடுக்குறாங்க. சிபி உடனே பார்த்தோம்னா தமிழை பார்த்துக்கிட்டே இருக்கவும் தமிழும் சிபியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜானு வந்து சொல்றாங்க, என்ன சிபி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் தாலியை கட்டு தமிழ் கழுத்துல அப்படிங்கும் போது உடனே சிபியும் வந்து விருப்பம் இல்லாமையே தமிழ் கழுத்துல தாலியை கட்டுறாங்க. இதை பார்த்துட்டு கணேஷ், அமுதா, வெண்பா எல்லாருமே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் கடைசியில இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மூணுருமே வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனாவும் வந்து ரொம்பவே வந்து கடுப்பா இருந்துட்டு இருக்கிறாங்க.
இவ போய் எனக்கு மருமகளா வந்துட்டாலே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்துல இருந்து நினைச்சோன்னா கடைசியில அவ போய் எனக்கு மருமகளா வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் வந்து கடுப்பா இருந்துட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா சிபி வந்து தமிழ் கழுத்துல தாலி கட்டி இருந்தாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அம்முவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அதே மாதிரிக்கு ஜானுவும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சிபி, இப்போ வேணா உனக்கு விருப்பம் இல்லாம நீ தமிழ் கழுத்துல தாலி கட்டி இருக்கலாம், ஆனா உன் மனசுக்குள்ள தமிழ் தான் இருக்கிறா. அது மட்டும் இல்லாம தமிழ் தான் உனக்கு பொருத்தமானவ, இந்த வீட்டுக்கும் வந்து ஏத்தமானவ, அவ இந்த வீட்டுக்கு வந்தாதான் எல்லாமே கரெக்டாக இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானு வந்து நினைக்கவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா சிபியும் தமிழும் வந்து ஜானுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வராங்க. பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் சொல்லவும் அப்போ ஜானு காலில் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரும்போது உடனே சிபி வந்து சொல்கிறாங்க, இப்படி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேல ஜானு அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து நினைக்கிறாங்க, எங்க பாரு சிபி, உனக்கு இப்போ வேணா அப்படி தோணலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து நமக்கு ஏற்ற ஜோடி தான் தமிழ், நல்லபடியாக தான் வந்து ஜானு நம்மளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு நீ ஒரு நாள் நினைக்க தான் போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து மனசுக்குள்ள நினைக்கவும் அடுத்தது சிபியும் தமிழ் வந்து ஜானுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இங்கே மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு, வெண்பா தான் நம்மளுக்கு மருமகளாக வருவான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் கடைசியில் இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அமுதாவும் கணேசுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது சிபிக்கு வந்து வெண்பாவை கல்யாணம் பண்ணி வச்சு இந்த சொத்தெல்லாம் அடையலான்னு சொல்லி நம்ம கனவு கண்டோம், ஆனால் அது எல்லாமே கனவாகவே போச்சுதுங்க அப்படிங்கும்போது கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே நான் வந்து வயித்தெரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்காத, அந்த தமிழ் போய் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாள், அதை நினைக்கும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது ஜானு வந்து சொல்றாங்க, இங்க பாரு சிபி தமிழ் ரெண்டு பேரும் போய் நீங்க வந்து உங்க அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சிபியும் தமிழும் வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து அம்முவை தான் காட்டுறாங்க. அம்மு காலில் விழுந்து சிபியும் தமிழும் ஆசீர்வாதம் வாங்கவும் உடனே வந்து அவங்க அம்மு வந்து சொல்றாங்க, சிபி என் பொண்ணை கண்கலங்காம பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லவும் சிபி வந்து எதுவுமே பேசாம அவங்க தமிழை விட்டுட்டு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அம்மு வந்து பதறுதாங்க. அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.